ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞான யோகம், உண்மை வைராக்கியம். வாரணாசியில் ஒரு சந்நியாசி இருந்தார். அவர் சிறந்த திதிக்ஷு. அவர் உஷ்ணத்தையும் குளிர்ச்சியையும் சகித்துக் கொள்வார். கோடையில் அவர் மணிக்கணக்காக வெயிலில் நிற்பார். குளிர்காலத்தில் அவர் கங்கையில் சில மணி நேரம் நிற்பது வழக்கம். அவர் புல் படுக்கையில் தூங்குவது வழக்கம். அவர் மரக்கட்டில்களை விலக்கிவிட்டார். ஒரு சமயம் அவரது அன்பர்களில் ஒருவரான ஸ்ரீராம் என்பவர் அவரை முசோரிக்கு அழைத்துச் சென்றார். அவர் அவருக்கு தூங்குவதற்கு ஒரு கட்டிலை அளித்தார். சன்னியாசி கட்டிலில் தூங்க மறுத்துவிட்டார். ஒரு புல் படுக்கையை தயாரித்து கொடுக்கும்படி கேட்டார். அன்று கனமழை பெய்திருந்தது. புல் கிடைப்பது மிகவும் துர்லபமாக இருந்தது. எப்படியோ ஸ்ரீராம் வெகு கஷ்டப்பட்டு அந்த சுவாமிக்கு புல் படுக்கை தயாரித்து அளித்தார். ஸ்ரீராம், சுவாமிகளே, இங்கு புல் கிடைப்பது வெகு கஷ்டமாய் இருக்கிறது. இப்போது மழை கொட்டு கொட்டு என்று கொட்டுகிறது. தயவு செய்து இன்று கட்டிலை உபயோகியுங்கள். இது உங்களை எவ்விதத்திலும் பந்தப்படுத்தாது. நீங்கள் முன்னேற்றம் அடைந்த சந்நியாசி. சரீரம் புல் படுக்கையில் படுத்தாலும் அல்லது கட்டிலில் படுத்தாலும் உங்களுக்கு என்ன என்றார். சுவாமிகள், கூடாது கூடாது, எனக்கு வழக்கமான புல் படுக்கையே வேண்டும். நீர் அதை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்றார். வைராக்கியத்தில் பற்றுதல் வைப்பது பற்றுதலை போலவே தீமையானது. வைராக்கியம் ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு ஒரு மார்க்கம் மட்டுமே, அதுவே லட்சியம் அல்ல. ஜீவன் முக்தன் அல்லது மெய்ப்பொருள் உணர்ந்த ஞானிக்கு ராகமோ அல்லது வைராக்கியமோ கிடையாது. அவனுக்கு ஒரு சிறிய உலர்ந்த ரொட்டி துண்டை அளித்தாலும் அவன் திருப்தி அடைவான். அவன் முணுமுணுக்க மாட்டான். அவனுக்கு சிறந்த இனிப்பு பண்டங்களையும் பால் பழத்தையும் அளித்தாலும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டான். ஆனால் அவன் நல்லுணவில் மனமகிழ மாட்டான். அவன் எப்போதும் தன்னில் தானே ஆனந்தம் அடைகிறானே தவிர வெளி விஷயங்களில் அல்ல. ஒரு மனிதன் ஆத்ம அனுபவத்தை அடைந்துள்ளானா இல்லையா என்பதை காண்பதற்கு இது சோதனை. ஒரு லௌகீக மனிதன் தான் மிக விரும்பும் சரியான உணவு கிடைக்காவிட்டால் மிகவும் வருத்தம் அடைவான். அவன் சுவையான உணவு கிடைக்க பெற்றால் மகிழ்ச்சியுறுகிறான். ஆத்ம ஞானிக்கு மனசாந்தி இருக்கிறது. அவன் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவன். சுகதேவர் ஜனகராஜனால் சோதிக்கப்பட்டார். அவர் சில நாட்கள் உணவின்றி தலைவாசலில் காத்திருந்தார். அவர் முற்றிலும் சாந்தமானவர். பிறகு அவர் அந்தப்புரத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ராணிமார்கள் அவருக்கு தொண்டு செய்து சிறந்த உணவை அளித்தார்கள். அவர் மனச்சலனமின்றி இருந்தார். இது ஞானம். முசோரியில் புல் படுக்கைய வேண்டும் என்று சுவாமிகள் மன சாந்தியையும் ஆத்ம ஞானத்தையும் அடைந்தவர் அல்ல என்று புலனாகிறது.
அவர் பல ஆண்டுகள் ஆத்மீக பயிற்சி செய்த பிறகும் வைராகியத்தில் பற்று கொண்டிருந்ததனால் எவ்வித பற்றுதல்களிலிருந்தும் முழுதும் அசட்டையடையவராயும் புல்படுக்கையோ அல்லது மெத்தையும் தலையணையையும் கொண்ட அழகிய படுக்கையோ எதிலும் ஒரே உணர்ச்சியுடன் தூங்கக்கூடியவராயும் உள்ள சகஜ அவஸ்தை அல்லது இயற்கை நிலையை அவர் அடையவில்லை. விஷயங்களில் சமநிலையான மனதை உடையவன் யோக வாசிஷ்டத்தில் மகா தியாகி அல்லது மகாபோகி என்று சொல்லப்படுகிறான். வைராகியத்தை பழகுவது எளிது, ஆனால் மனதை சமநிலையில் வைத்திருப்பது மிக கடினம். பொது நன்மைக்காக உழைக்கும் சில சந்நியாசிகள், நாங்கள் புகை வண்டிகளில் பிரயாணம் செய்ய மாட்டோம், நடந்தே செல்வோம், நாங்கள் பால் பழம் முதலியவற்றை உண்ணோம், ஊற்று பேனாவையும் கை கடிகாரத்தையும் பயன்படுத்தோம் என்று பிரதிஜைகள் செய்து கொள்கிறார்கள். இவை விரும்பத்தக்க பிரதிஜைகள் அல்ல. இது வைராக்கியத்தின் உண்மையான இயல்பு அல்ல. அவர்களும் வைராக்கியத்தில் பற்று கொண்டவர்களே. இது மற்றொரு வகையான தீமை. அவர்கள் சேவை செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் மோட்டார் வண்டிகள் அல்லது புகை வண்டிகளில் சென்றாலும் தங்கள் தேகத்தை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொண்டாலும் சிறிது நேரத்தில் அதிக சேவை செய்யலாம். அதிகமாக எழுத்து வேலை செய்பவர்கள் ஊற்று பேனாவை உபயோகித்தால் அதிக வேலை செய்யக்கூடும். மூடத்தனம் பல்வகை உருவங்களை கொள்கிறது. இது ஒரு வகை. இது படித்தவர்களையும் பண்பாடுள்ள சந்நியாசிகளையும் கூட விடுவதில்லை. சில சந்நியாசிகள் பிரதிஷ்டை அல்லது கீர்த்தியையும் கௌரவத்தையும் பெறுவதன் பொருட்டு வைராக்கியத்தை அபியசிக்கிறார்கள். ஆனால் கடவுள்தான் எல்லோருடைய நோக்கங்களையும் அறிவார். ஏனெனில் அவர் அந்தர்யாமி அல்லது ஆந்திரீக அதிபதி. அவரை நீ ஏமாற்ற முடியாது. மயக்குவதற்கு காரணமில்லாத ஏகாந்தத்தில் ஒருவன் இருக்கும்போது வைராக்கியத்தின் பலம் எங்குளது? கோணி சாக்கை உடுத்தி கொண்டும் கமண்டலம் ஒன்றை மட்டும் கையில் வைத்துக் கொண்டும் தான் விரக்தன் அல்லது யாவற்றையும் துறந்தவன் என்று வெளிப்படையாக காட்டிக்கொண்ட போதிலும் ஒருவன் எதையும் துறக்காத போதும், துறப்பதற்கு ஏதும் இல்லாத போதும், உலக விஷயங்களை அனுபவிக்காத போதும், உலக விஷயங்களை பற்றி மனதில் கவர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் போதும் வைராக்கியத்தின் பலம் எங்கே? ஜனகராஜன் ராஜபோகங்களுக்கிடையில் இருந்தவன். மிதிலை நகரம் தீப்பற்றி எரிகிறது என்று ஜனங்கள் கூறிய போதும் அவன் சிறிதும் கலங்கவில்லை. அதுதான் உண்மை வைராக்கியம். அவன்தான் சிறந்த உண்மையான விரக்தன் என்று சொல்லக்கூடியவன். வாலிப சாதகர்கள் மிக ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருத்தல் வேண்டும். மகா தியாகி அல்லது மகாபோகியின் சுவாதீனத்தை மேற்கொள்ளுதல் கூடாது. எல்லா உயிர்களிடமும் சமநோக்குள்ள முன்னேற்றமடைந்த யோகியால் தான் இதை அபியசிக்க கூடும். ஆரம்ப சாதகர்கள் உண்மை, அஹிம்சை, பிரம்மச்சரியம், வைராக்கியம் ஆகியவற்றை பற்றிய தங்கள் பிரதிஜைகளை பூர்ணமாக கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் யாவரும் ராகத்தையும் வைராக்கியத்தையும் கடந்து ஆத்ம ஞானத்தை அடைவீர்களாக.
வைராக்கியத்தின் சொரூபத்தையும் உண்மை இயல்பையும் உணர்வீர்களாக. ஓம். தொடரும்.